ஈரோடு திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் விரைவு ரயில் விரைவில் செங்கோட்டை வரை நீட்டிக்கப் போவது நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த ரயிலுக்கு கூடுதலாக 2 நிறுத்தங்கள் வழங்கி இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதே போலவே திருச்சி கோட்டத்தில் டெல்டா பகுதிகளான மயிலாடுதுறை, திருவாரூர் மற்றும் திருவண்ணாமலை போன்ற பகுதிகளில் மெமு ரயில்கள் தனது பயணத்தை துவங்க உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு திருநெல்வேலி இடையே இயக்கப்பட்டு வரும் 16845 16846 என்று அழைக்கக்கூடிய முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் ரயிலை செங்கோட்டை வரை நீட்டிப்பதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியது நாம் அனைவருக்கும் தெரியும். கூடிய விரைவில் அந்த ரயில் செங்கோட்டை வரை நீட்டிக்கப்பட உள்ளது. ஆனால் இந்த ரயிலுக்கு தென்காசி ஜங்ஷன்லேயே ஸ்டாப்பிங் வந்து ப்ரொவைட் பண்ணாமல் இருந்தாங்க. இது தொடர்பான கோரிக்கைகளை ரயில்வே துறைக்கு ஏற்கனவே விடுத்து வந்தாங்க. அதன் பிறகு தெற்கு ரயில்வே சார்பாக இந்திய ரயில்வே வாரியத்திற்கு இந்த ஈரோடு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கல்லிடைக்குறிச்சி மற்றும் தென்காசி ஆகிய 2 நிறுத்தங்கள் வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரையை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியிருந்தாங்க. அதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி அதற்கான அறிவிப்புகளை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாங்க. 16845 16846 என்று அழைக்கக்கூடிய ஈரோடு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கல்லிடைக்குறிச்சி மற்றும் தென்காசி ஆகிய 2 புதிய நிறுத்தங்கள் வழங்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. தற்போதைக்கு இந்த ரயில் திருநெல்வேலி வரை மட்டுமே இயங்கி வருகிறது. செங்கோட்டை வரை நீட்டிக்கப்படும் தேதியை விரைவில் தெற்கு ரயில்வே வெளியிடுவாங்க. இப்ப இந்த நீட்டிக்கப்பட்ட பகுதியில திருநெல்வேலியிலிருந்து சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம், தென்காசி மற்றும் செங்கோட்டை ஆகிய நிலையங்கள் இந்த ரயிலுக்கு வர இருக்கிறது. விரைவில் நீட்டிக்கப்படும் தேதி வெளியிடப்படும் ஈரோடு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு. இதே போலவே டெல்டா பகுதிகளான மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், சிதம்பரம், திருவண்ணாமலை போன்ற பகுதிகளில் புதியதாக மெமு ரயில்கள் வர இருக்கிறது. அதாவது ஏற்கனவே ஐசிஎஃப் பெட்டிகள் கொண்டு இயங்கி வரும் ரயில்களை மெமு ரயில்களாக மாற்றுவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த மெமு ரயில்கள் மாற்றத்தை பற்றி நான் பதிவு செய்தவுடன் அதிகமான கமெண்ட்ஸ் வந்து இதை பற்றி வரும். அதாவது பாலக்காடு, திருச்சி, வேளாங்கண்ணி இந்த ரயில்களுக்கெல்லாம் மெமு ரயில்களாக மாற்றுவதாக அறிவித்தார்களே, அது என்னவாயிற்று? இது மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து வரும். சில கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வாயாலே வடை சுடுறீங்க அப்படின்லாம் கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. இதில் நான் வடை சுடுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. தெற்கு ரயில்வே சார்பாக தான் அறிவித்திருந்தாங்க ஐசிஎஃப் பெட்டிகள் மற்றும் டெமு பெட்டிகளை வந்து மெமுவாக மாற்றுவதாக. பட் அது வந்து மாற்றப்படவில்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அது தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. அது தெற்கு ரயில்வேயால் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு தான், ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இதில் எந்த தவறான செய்திகளும் தரப்படவில்லை. ரயில்வேயால் அறிவிக்கப்பட்டதுதான், ஆனால் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அவ்வளவுதான் முடிந்தது. இப்போ நம்ம இந்த மெமு கான்செப்டுக்கு வரலாம். இதாவது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இது தொடர்பான முறையான அறிவிப்பை, ரேக் ஷேரிங் துவங்கப்படும் தேதி, இது போன்ற பல்வேறு தகவல்களை இதில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம அதை பற்றி பார்க்கலாம். தெற்கு ரயில்வேயின் கீழ் ரேக் ஷேரிங் என்ற முறையில் இயங்கி வரக்கூடிய விழுப்புரம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை திருவாரூர், விழுப்புரம் காட்பாடி, விழுப்புரம் திருப்பதி, திருப்பதி காட்பாடி என 9 ஐசிஎஃப் பெட்டிகள் கொண்டு இயங்கி வரும் ரயில்களை இந்த மெமு வகையிலான ரயில்களாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இது 8 கார் கொண்ட மெமு ரயில்களாகும். அதில் 2 பெட்டிகள் மோட்டார் காருடன் கூடிய பயணிகள் பெட்டிகளாகவும் 6 பெட்டிகள் சாதாரண பெட்டிகளாகவும் என 8 பெட்டிகள் கொண்ட மெமு ரயில்களாக இது இயங்க உள்ளது. மெமு என்பது main line electric multiple unit ஆகும். அதாவது மின்சாரத்தால் இயங்கக்கூடிய ரயில்கள். டெமு ரயில்கள் என்பது டீசலிலிருந்து மின்சாரத்தை தயாரித்து இயங்கக்கூடிய ரயில்கள். ஆனால் இந்த மெமு ரயில்கள் என்பது நேரடியாக மின்சாரத்திலிருந்து இயங்கக்கூடிய ரயில்கள். இந்த 9 ரயில்களுக்கும் மெமு ரயில் பெட்டிகள் எங்கிருந்து வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆவடியில் இருக்கக்கூடிய EMU ஷெட்டிலிருந்து தான் இந்த ரயில்களுக்கான பெட்டிகளானது வர இருக்கிறது. சென்னையில் ஓடக்கூடிய ரயில்களை வந்து EMU அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அங்கே மெமு ரயில்களும் ஓடுது. அண்ட் இந்த மெமு கன்வர்ஷன் போட்ட பிறகு நிறைய பேர் திருவாரூர் காரைக்குடி பேசஞ்சரும் மாறுதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பட் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து திருவாரூரிலிருந்து காலை நேரத்தில் புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு செல்லும் ரயிலும், அதே போலவே மயிலாடுதுறையிலிருந்து மாலை புறப்பட்டு திருவாரூருக்கு இரவு வர வேண்டிய ரயிலும் என இந்த ரயில்களை மட்டும்தான் மெமு ரயில்களாக மாற்றுவாங்க. காலை நேரத்தில் மயிலாடுதுறையிலிருந்து புறப்படும் ரயிலும் இரவில் திருவாரூரிலிருந்து புறப்படும் ரயிலுமான அந்த ரயில்கள் வந்து வழக்கமான ஐசிஎஃப் பெட்டிகள் கொண்டுதான் இயங்க உள்ளது. ஸோ இப்போ இந்த ட்ரெயினோட ரேக் ஷேரிங் கான்செப்டுக்கு வரலாம். ஸோ இந்த ரயில் அரக்கோணத்தில் ஆரம்பித்து மீண்டும் அரக்கோணத்தில் சென்றே முடியும். ஸோ அதோடைய டோட்டல் ரேக் ஷேரிங் கான்செப்டை இப்போ நம்ம பார்க்கலாம். அரக்கோணத்திலிருந்து சென்னை பீச் வரைக்கும் ஒரு லோக்கல் ரயிலாக வரும். அதன் பிறகு சென்னை பீச்சிலிருந்து மேல்மருவத்தூருக்கு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் ரயிலாகவும், அதன் பிறகு மேல்மருவத்தூரிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் வந்துவிட்டு அந்த ட்ரெயின் ஹால்ட் ஆயிரும். அதன் பிறகு மறுநாள் காலை திருவாரூரிலிருந்து புறப்பட்டு மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து காட்பாடி, காட்பாடியிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து திருப்பதி, திருப்பதியிலிருந்து காட்பாடி, காட்பாடியிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூரிலிருந்து சென்னை கடற்கரை, சென்னை கடற்கரையிலிருந்து வேலூர், வேலூரிலிருந்து சென்னை கடற்கரை, சென்னை கடற்கரைக்கு வந்தவுடன் அந்த ரயில் பெட்டிகள் மீண்டும் ஆவடிக்கு பராமரிப்புக்கு கொண்டு செல்வாங்க. அதன் பிறகு பராமரிப்புகளை முடித்த பிறகு மீண்டும் சென்னை கடற்கரைக்கு அந்த ரயில் வரும். சென்னை கடற்கரையிலிருந்து திருவள்ளூர், திருவள்ளூரிலிருந்து சென்னை சென்ட்ரல் புறநகர் ரயில் நிலையம், அதன் பிறகு சென்னை சென்ட்ரல் புறநகர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு அரக்கோணம் செல்லும். இவ்வாறு தான் அரக்கோணத்தில் புறப்பட்டு மீண்டும் அரக்கோணத்திற்கு இந்த ரயில் பெட்டிகள் வந்து சென்று சேரும். இந்த முறையில தான் இந்த ரயிலை ரேக் ஷேரிங் கான்செப்ட்ல இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்காக 3 மெமு ரயில் பெட்டிகளை வருகின்ற ஜனவரி 20 அன்று விழுப்புரத்தில் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதன்படி அந்த 3 பெட்டிகளையும் விழுப்புரத்திலிருந்து தான் துவங்க இருக்கிறாங்க.
விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை, திருவாரூர் செல்லக்கூடிய இந்த மார்க்கத்தில் ஒரு பெட்டியும், விழுப்புரத்திலிருந்து காட்பாடி மார்க்கத்தில் ஒரு ரயில் பெட்டியும், விழுப்புரத்திலிருந்து திருப்பதி மார்க்கத்தில் ஒரு ரயில் பெட்டியும் என இவ்வாறு ஒவ்வொரு வழித்தடங்களிலும் தனது பயணத்தை அந்த மெமு ரயில் பெட்டிகள் வந்து துவங்க இருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய சேவைகள் அனைத்தும் அதற்கு அடுத்த நாளான ஜனவரி 21 முதல் தனது பயணத்தை துவங்க இருக்கிறது. இவ்வாறு தான் மெமு ரயில் பெட்டிகளை இந்த வழித்தடங்கள் வந்து கொண்டு வர இருக்கிறாங்க. இந்த வழித்தடங்கள் அனைத்திலுமே மின்மயமாக்கப்பட்ட வழித்தடங்கள். இதில் வந்து தற்போது மின்சார இன்ஜின் கொண்டு 9 பெட்டிகளுடன் கூடிய அன்ரிசர்வ்டு பெட்டிகள் வந்து தற்போது ரயில்களாக இயக்கப்பட்டு வருகிறது. அதற்கு பதிலாக தான் இந்த மெமு ரயில் பெட்டிகள் தனது பயணத்தை இந்த வழித்தடங்களில் துவங்க இருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.